Hi friends, welcome to Sai kanish Media. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன பார்க்க போகிறோன்னா, இன்றைக்கி லஞ்ச் பாக்ஸ் ரெசிபி தான் என்னென்னு பார்க்க போகிறோம். இன்றைக்கி லஞ்ச் பாக்ஸ் பார்த்தீங்கன்னா தயிர் சாதமும் பன்னீர் சிக்ஸ்டி ஃபைவ் தான். எப்படி வீட்டிலேயே ஈஸியான மெத்தடில் ஹெல்த்தியான முறையில் பன்னீர் சிக்ஸ்டி ஃபைவ் பண்ணலாம் தான் இந்த லஞ்ச் பாக்ஸ் ரெசிபி வீடியோவில் பார்க்க போகிறோம். இன்றைக்கி மத்தியானம் லஞ்சுக்கு தயிர் சாதமும் பன்னீர் சிக்ஸ்டி ஃபைவும் வச்சு விட்ருக்கேன். பார்க்குறதுக்கு எவ்வளோ எம்மியாக அட்டகாசமாக இருக்குங்க. வீட்டிலே எப்படி ஹெல்த்தியான முறையில் பண்ணலாம் தான் பார்க்க போகிறோம். இப்போ பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு ப்ரிப்பேர் பண்ணின பன்னீர் இது ரெண்டு பாக்கெட் ஆவின் க்ரீன் பாலில் வந்து ரெடி பண்ணி வச்சுருக்கேன். பாலை நார்மலாக நம்ம காய்ச்சுறது மாதிரி காய்ச்சி ஒரு லெமனை கட் பண்ணி போட்டு கட் பண்ணி நம்ம சாறு மட்டும் பிழிஞ்சு விட்டோம்னா பால் நல்லாவே திரிஞ்சு வந்துடும். திரிஞ்ச பாலை வந்து நம்ம ஃபில்ட்ரு வச்சு ஃபில்ட்ரு பண்ணி நமக்கு ஒரு ஷேப்புக்கு எந்த ஷேப்புக்கு வேணுமோ அந்த ஷேப்புக்கு நல்லா வாட்டரை ஃபில் பண்ணிவிட்டு அந்த ஷேப்பை கொடுத்து நம்ம வந்து ஒரு துணியில் ஃபோல்ட் பண்ணி மேலே வெயிட் மாதிரி எதாவது வச்சோன்னா இந்த மாதிரி கட்டியாக இந்த மாதிரி பாலாடை கிடச்சிரும். இதை தான் நம்ம பன்னீர்னு சொல்கிறோம். என்ன பாருங்கள், இது ரெண்டு பாக்கெட் பால், இது ரெண்டு பாக்கெட் பால் தனியாக காய்ச்சி தனியாக இந்த மாதிரி ரெடி பண்ணி எடுத்திருக்கேன். வாட்ரு எல்லாமே காட்டன் துணியில் நம்ம அப்படி சுற்றி வச்சுருக்கும் போது அந்த தண்ணி எல்லாமே எடுத்துட்டு இந்த மாதிரி பீஸாக கிடச்சிரும். இந்த மாதிரி வீட்லேயே நம்ம வந்து சிம்பிளாக பாலை வந்து காய்ச்சிட்டு லெமனை லெமன் சாறு விட்டு நம்ம அதை ஃபில்ட்ரு பண்ணி எடுத்து இந்த மாதிரி ஒரு ஷேப்புக்கு நம்ம பண்ணி நம்ம மேலே வெயிட்டுக்கு வச்சுட்டோன்னா அந்த ஷேப் நமக்கு கிடச்சிரும். வீட்டிலே இந்த மாதிரி ஈஸியாக நம்ம வந்து ஹெல்த்தியான முறையில் வந்து பன்னீர் வந்து வீட்டில் ரெடி பண்ணலாம். வீட்டிலே எப்படி பன்னீர் ரெடி பண்ணலாங்கிற வீடியோ இதுக்கு முன்னாடி நம்ம சேனலில் போட்டிருக்கோம், போய் பாருங்கள். எவ்வளவு பாருங்கள். இப்போ மொத்தம் வந்து நாலு பாக்கெட் பாலில் இது நான் இவ்வளவுக்கான பன்னீர் நமக்கு கிடச்சிருக்கு. இப்போ பன்னீர் சிக்ஸ்டி ஃபைவ்க்கு தேவையான சிக்ஸ்டி ஃபைவ் பொடி கொஞ்சம் போட்டிருக்கேன். தேவையான அளவு உப்பு, மஞ்சள் பொடி, காரப்பொடி, கார்ன்ஃப்ளவர் மாவு ஒரு ஸ்பூன் இவ்வளோ ஆட் பண்ணி ஒரு ஒரு ரெண்டு ஸ்பூன் தண்ணி ஊற்றி நல்லா மிக்ஸ் பண்ணி விரவி வச்சுக்கோங்க. அவ்வளோதாங்க பன்னீர் சிக்ஸ்டி ஃபைவ். நம்ம அப்புறம் ஃப்ரை பண்ணி எடுத்துட்டோம்னா பன்னீர் சிக்ஸ்டி ஃபைவ் வந்து ரெடி ஆயிரும். நான் எதுக்கு இப்போ நான் இந்த வீடியோவை நான் வந்து செஞ்சு காணிக்கிறேன்னா, இப்போ நீங்கள் வெளியே வந்து ஒரு பன்னீர் வாங்கினீங்கன்னா பார்த்தீங்கன்னா அதில் வந்து எப்படி இருந்தாலும் அது கெட்டு போகாமல் இருக்கிறதுக்கு எக்ஸ்பைரிக்கு வந்து ஏதாவது ஒரு விதமான கெமிக்கல் வந்து சேர்த்துருப்பாங்க. நம்ம வீட்டிலே இந்த மாதிரி ஹெல்த்தியான முறையில் வீட்டில் பசங்களுக்கு ப்ரிப்பேர் பண்ணி கொடுக்கும்போது நம்ம வெறும் லெமன் மட்டும்தான் சே சேர்த்து பண்ணியிருக்கோம். லெமன் மட்டும் சேர்த்து நம்ம கண்ணால் பார்த்து நம்ம வீட்லேயே நம்ம இந்த அளவுக்கு பன்னீர் வந்து செஞ்சு கொடுத்தோன்னா உடம்புக்கு ஹெல்த்தியான முறையில் பசங்களுக்கு லஞ்ச் பாக்ஸ் கெட்ட கெட்டி கொடுக்கும்போது நமக்கு ரொம்ப ஃபுல்ஃபில்லாக இருக்கும். அதனால் தயவு செஞ்சு பாக்கெட்டில் இருக்கக்கூடிய எக்ஸ்பைரியில் இருக்கக்கூடிய பொருளை வந்து வாங்குறதுக்கு எவ்வளோ தூரம் அவாய்ட் பண்ண முடியுமோ அவாய்ட் பண்ணுங்கள். அதுக்காக தான் இந்த இதை நான் சொல்லணுங்கிறதுக்காக தான் மெயினாகவே இந்த வீடியோ நான் போடுறேன்.
பாக்கெட்டில் வரக்கூடிய எக்ஸ்பிரி உள்ள பொருளை வந்து மேக்ஸிமம் நம்மளால் பண்ண முடியுமா? பண்ண முடிஞ்சுன்னா நம்ம வீட்டில் ப்ரிப்பேர் பண்ணதுக்கு பார்ப்போம். நம்மளால் பண்ணவே முடியாது அப்படிங்கிற பொருளை மட்டும் பாக்கெட்டில் எக்ஸ்பிரி உள்ள பொருளை வாங்கிறதுக்கு பார்க்கலாம். இதெல்லாம் வந்து நம்ம வீட்டிலே பண்ணிடலாம். ஒரு லெமன் மட்டும் பாலை காய்ச்சி நம்ம இது பண்ணோன்னா இந்த மாதிரி பன்னீர் ரெடி பண்ணிடலாம். அதுக்காக தான் இந்த வீடியோ நான் கண்டிப்பாக நான் போட்டிருக்கேன். இது சூப்பரான லஞ்ச் பாக்ஸ் ரெசிபியும் கூட ட்ரை பண்ணி பாருங்கள். தயிர் சாதமும் பன்னீர் சிக்ஸ்டி ஃபைவும் அட்டகாசமாக இருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். நீங்களும் உங்கள் வீட்டில் இருமேலு வீட்லேயே பன்னீர் செய்யறதுக்கு பாருங்கள். எக்ஸ்பிரி உள்ளதை நம்ம வாங்கும்போது கண்டிப்பாக ஏதோ ஒரு ஒரு கெமிக்கல் வந்து நம்மளை அறியாமல் உடம்புக்குள்ளே போயிட்டே இருக்குது. அதை அவாய்ட் பண்ணதுக்கு ஒவ்வொரு விஷயத்துலையா நம்ம இன்னையிலேருந்து ட்ரை பண்ணுவோம். Bye, see you, take care.